Hi mobile journalist viewer, இன்றைக்கி நம்ம என்ன முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று தீபாவளி. யார் நம்மளுக்கு இல்லை, திமுகவினருக்கு. கரூர் திமுக வட்டாரத்தில் இன்றைக்கி வந்து தீபாவளி. ஆனால் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வரார் வரார் வந்துட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன விஷயம் அப்படின்னா, அவர் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. நிபந்தனைகளோட ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்றம் என்னென்ன அவர் வெளியே வந்தால் செய்யக்கூடாது அப்படின்றத வாங்க ஒரு பார்வை பார்த்துடலாம். இந்த வழக்கு சம்பந்தமாக யாரையும் போயிட்டு சந்திக்கக்கூடாது அப்படின்றது வந்து முக்கியமான ஒரு நிபந்தனைகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை தவிர்த்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிபந்தனைகள் அறிவிச்சிருக்காங்க. ஒரு சில கோப்புகள்லாம் வந்து அவரை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய நிபந்தனைகள் வந்து அவருக்கு விதித்து அவர் வந்து ஜாமீன் வந்து வழங்கியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா, கரூர் திமுகவினர் மொத்த பேரும் காலையிலிருந்தே பட்டாசு வெடித்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அமைச்சர்கள் மற்றும் கரூர் ஜோதிமணி அவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம்னா சமூக வலைதளங்களில் கம்பேக் செந்தில் பாலாஜி அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். உன் தியாகம் பெரிது, உறுதி அதனிடம் பெரிது. ஆருயிர் சகோதரர் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தில் பிணை கிடைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போதைய சூழலில் அதற்கு உச்ச நீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதி செயல்களால் பதினைந்து மாதங்கள் தொடர்ந்தன. கைது செய்து சிறையிலேயே வைத்திருந்த சகோதரர் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள். செந்தில் பாலாஜி வருகையை ஒட்டி இந்த பதிவு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்கார். இதுல வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு ஒரு கேள்வியா இருக்கு, செந்தில் பாலாஜி வந்தாருன்னா அமைச்சர் ஆவாரா அமைச்சர் ஆவார்னா? கண்டிப்பா அமைச்சர் ஆகிறதுக்கான நூறு பர்சன்டான வாய்ப்பு இருக்கு. ஏன் இன்று மாலை இல்லை நாளை காலை வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வெளியே வந்துருவாரு. திமுகவினரிடையே பல பேர் சந்தோஷமா இருக்காங்க. செந்தில் பாலாஜி வருகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் எங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லிட்டு முத்துசாமி அவர்கள் வந்து அமைச்சர் முத்துசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், அவருக்கு செந்தில் பாலாஜி வந்து வெளியே வந்திருக்காரு, இன்னும் அடுத்தது என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கள அமைச்சரவை மாற்றங்கள் மற்றும் அரசியல் களத்தில் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.